அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் ராசியின் அதிபதியான சனியின் ஆட்சி வீட்டில் சூரியனுடன் இணையும் புதனின் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக கும்பராசிக்காரர்களுக்கு எந்தெந்த விஷயங்கள் அமைய போகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் கும்பராசிக்காரர்களை ராசிக்காரர்களை பொறுத்த ராசியின் அதிபதியான சனி பகவானின் மற்றொரு ஆட்சி வீடான மகர ராசிக்குள் நுழைகிறார் புதன் இதுவரை லாபஸ்தானத்தில் வீற்றிருந்த புதன் தற்போது விரயஸ்தானமாகிய பனிரெண்டாம் இடத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே இந்த தருணத்தில் விரயங்கள் அனைத்தும் சுப விரயமாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக அகலும் மறைமுக தொல்லைகளும் விலகும் கடன் சார்ந்த குறைகளும் தொல்லைகளும் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது எனவே சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சனியின் ஆட்சி வீட்டில் சூரியனுடன் இணையும் புதனால் புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஜனவரி இருபத்தி ஏழு முதல் அமைய போகிறது எனவே கிரகநிலைகளின் நிலைகளின் அமைப்பு காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது மிக விரைவில் மங்கள காரகனும் சூரியன் புதனோடு இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இந்த தருணம் என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் பொதுவாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒளிபொருந்திய கிரகமாக இருப்பவர் தான் அதிபதியாக செயல்படுகிறார் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தையும் வீரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாக பார்க்கப்படுகிறது மிக சிறந்த ஞானத்தை அருளக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர்தான் புதன் அவரது ஆட்சி வீடாக மிதுனமும் கன்னிராசியும் பார்க்கப்படுகிறது புதனின் உச்ச வீடாக கண்ணிராசி அமைந்திருக்கிறதுங்க அதே சமயம் நீச்ச வீடாக மீனராசி பார்க்கப்படுகிறது காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதன் புதன் தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கும் போது பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார் பொதுவாகவே இயற்கையிலே உபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஆவ கிரக செயல்படுகிறாருங்க சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல அற்புத மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் பொதுவாக பாதையில் சஞ்சரிக்கும் போது ஒன்பது மற்றும் ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையும் அதே சமயம் பாவ கிரக சேர்க்கை இருக்கும் போது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க இப்படிப்பட்ட புதன் பொதுவாகவே ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் ஏனென்றால் புதனின் அமைப்பு சாதகமற்ற இருக்கும் போது சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது புதன் கேட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள் நோய்வாய்ப்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது எப்பேற்பட்ட சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவையும் தெளிந்த ஞானத்தையும் பயன்படுத்தி நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் பயனளிக்க கூடிய வகையில் மாற்றுவதற்கான தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவர் தான் புதன் ஆனால் அதே சமயம் புதன் சாதகம் அமர்ந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத சில சங்கடங்களை சந்திப்பதோடு மட்டுமல்லாது உடல் ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க அதிலும் குறிப்பாக உணர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் முன்கோபம் தலை தூக்குதல் போன்ற விஷயங்களால் சில எதிர்பாராத சிரமத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட இடியாப சிக்கலை போன்று மிக கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கான வாய்ப்பும் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதன் பொதுவாக எப்போதெல்லாம் புதன் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பார் என்றால் தனது ஆட்சி வீடான மிதுன ராசியிலும் கன்னிராசிகளும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாரு அதே போன்று நட்பு கிரகம் வீடுகளாக இருக்கக்கூடிய ரிசபம் துலாம் கும்பம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகள்ல அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் சிம்ம ராசி அவரது அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் மகர ராசியில் தனது அதிநட்பு கிரகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைய எனவே எனவேதான் இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது புத ஆதித்ய யோகம் என்பது நல்ல அறிவாற்றலை சரியான முறையில் உபயோகிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு ஞானம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுதுங்க எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்களை விலக்கி நிறைந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக மகர ராசியில் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் புதனின் பார்வை நட்பு கிரகமாக சூரியன் சுக்கரன் இருந்தாலும் அவரது பார்வையில் சமக்கிரகமாக செவ்வாய் குரு மற்றும் கேது சனி போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன ஆனால் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிற சமகிரகமாக இருந்தாலும் சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பதால் அவர் சனியின் ஆட்சி வீடான மகர ராசிக்கு வந்து சஞ்சரிப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எதிர்பாராத பல நல்ல பொன்னான தருணங்கள் நிச்சயமாக நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க ஆனால் அதே சமயம் தேசம் வெறிச்சகம் தனுசு மற்றும் கடகம் ஆகிய இடங்கள்ல நல்ல பலன் கிடைக்காதுங்க மீன ராசியில் அவர் நீச்சம் பெற்றிருப்பார் இந்த இடங்கள்ல நன்மை எதிர்பார்க்க முடியாது அதில் ஒரு இடமான தனுசு ராசியில் இருந்து தற்போது மகர ராசிக்கு மாறுவது நல்லதொரு மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் எனவே இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக மிக எளிதாக பல சவால் நிறைந்த காரியங்களை சாதனையாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது வருமானத்தையும் உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படி புதனினுடைய அமைப்பு இருக்க கும்பராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் எட்டாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக விரயஸ்தானத்தில் அமர்வது சில நேரங்களில் அதிபரி விதமான விரய செலவை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் பஞ்சமாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் விரயஸ்தானத்தில் அமர்ந்ததால் விரய செலவுகள் அதிகரிக்கும் ஆனால் இந்த விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏனென்றால் உச்சம் பெறக்கூடிய மங்களக்காரகனுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க எனவே பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக திட்டமிட்டு வாய்ப்பும் யோகமும் போகிறது பல்வேறு வகையான காரிய தடைகளை விளக்குவதற்கான வாய்ப்பு உண்டு தொழில்துறை துறையில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது உத்தியோக ரீதியாக கடின உழைப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாலும் கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கும் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் சக்திக்கு மீறி உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகளும் வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்க போகிறது பெண்மணிகளுக்கு மற்ற கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது எதிர்பாராத சில விரயங்களை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உள்ளது மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு